முக்கிய செய்தி, கோவை மாவட்ட பொள்ளாச்சி ஒருதலை காதல் விவகாரத்தில் 19 வயது கல்லூரி மாணவி கத்தியால் குத்தப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், இந்த கொலை சம்பவம் குறித்த கூடுதல் விவரங்கள்.
மாவட்டம் பொள்ளாச்சி வடுகுபாளையம் பொன்மலை நகர் பகுதியைச் சேர்ந்த கண்ணன். இவருக்கு 2 மகள்கள் உள்ளனர். முதல் பெண் கோவை தனியார் கல்லூரியில் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் 2ஆம் ஆண்டு படித்து வருகிறார். இவரது குடும்பத்தாரும் பிரவீன் தனியார் பைனான்ஸ் கம்பெனியில் பணிபுரிந்து வரும் குடும்பத்தாரும் கடந்த 5 வருடங்களுக்கு முன்பாக வடுகபாளையம் செல்லமுத்து நகரில் குடியிருந்து வந்துள்ளனர். ஓராண்டுக்கு முன்பு பிரவீன் குடும்பத்தார் பொள்ளாச்சி உடுமலை ரோட்டு அருகில் குடிபெயர்ந்துள்ளனர். ஆனால் பிரவீன் கல்லூரி மாணவி அஸ்மிதாவை ஒருதலை லட்சமாக காதலித்து வந்ததாக தெரிகிறது. மலுமிச்சம்பட்டி நேரு மகா வித்யாலயா காலேஜில் 2ஆம் ஆண்டு படிக்கும் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸை சேர்ந்த மாணவி முகநூலில் தனது நண்பரோடு இருக்கும் புகைப்படத்தை பதிவு செய்துள்ளார். இதில் ஆத்திரமடைந்த பிரவீன் கல்லூரி மாணவி இடம் சண்டை போட்டுள்ளார். இதனால் கோபமடைந்த பிரவீன் மாணவி இருக்கும் வீட்டிற்கு சென்று சரமாரியாக குத்தியதாக தெரிய வருகிறது. இதில் மயக்கமடைந்த மாணவி அக்கம் பக்கத்தினர் மீட்டு பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். ஆனால் மாணவி ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். மாணவியின் உடல் பொள்ளாச்சி அரசு மருத்துவமனை பிரேத பரிசோதனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து கொலை குறித்தும் ஏஎஸ்பி கிறிஸ்டி சிங் தலைமையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் நிதி நிறுவன ஊழியர் பிரவீன் மேற்கு காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். கல்லூரி மாணவி கொலை செய்த சம்பவத்தில் அப்பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.